நான் ஒரு மதப்பேய். யாரும் எதனிடமிருந்தும் தப்பித்து கொள்ளலாம். ஆனால் நான் யாரையும் விடமாட்டேன். வெறி கொண்டவர்களாக அவர்களை மாற்றி, நெறிகெட்டவர்களாக அவர்களை மாற்றி, இடிக்க வைப்பேன், பிடிக்க வைப்பேன், அடிக்க வைப்பேன், கொலை செய்ய வைப்பேன். ஆனால் என்னை கடவுள் என்ற பெயரை சொல்லி தப்பித்து கொள்ளுவேன். அதனால் யான் யாருக்கும் பயப்படாத அகப்படாத ஒரு மாயப்பேய். நல்லதற்காக முதலில் என்னை அனுப்பி வைத்தார் ஆண்டவன். ஆனால் இப்பொழுது நான் அதையெல்லாம் கடந்து மக்களை நல்லவர்களாக இல்லாதவர்களாக ஆக்குவதற்காகவே புறப்பட்டு விட்டேன். அறிவியலை அழிப்பேன், அறிவை முடமாக்குவேன். அனைவரையும் மயக்கக்கூடிய ஆற்றல் எனக்கு உண்டு. இதில் எனக்கு இந்த மதம் அந்த மதம் எந்த மதம் என்று வேற்றுமை இல்லை. எல்லா மதத்துக்குள்ளும் நான் இருக்கிறேன். அதில் புகுந்து கொண்டு கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள், அதை நிறைய பேராக மாற்றி நானே ஆட்சியை பிடித்து அதிகாரத் திமிரில் ஆட்டம் போடுவேன். நான் ஒரு சடிஸ்டாக மாறிவிட்டேன்.